முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சோறு கண்ட இடம் சொர்க்கம். பௌர்ணமி நாளில் ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்ய இதுதான் காரணமாம். என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டுள்ளன. இதில் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவ ஆலயங்களில் அன்னாபிஷேகம் நடைபெறும். அன்னாபிஷேகம் என்றால் என்ன? பிரபஞ்சத்தை ஆளும் சக்தியான சிவபெருமானுக்கு சோறு, பழங்கள், காய்கறிகள் என்று உணவுகளால் அலங்கரித்து ஈசனை வழிபடுவது தான் அன்னாபிஷேகம். அன்னம் என்றால் சாதம். அன்னத்தால் அபிஷேகம் செய்வது அன்னாபிஷேகம். என்னவென்று சுருக்கமாக பார்க்கலாம். ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் நடக்கும். முழு நிலவு உதிக்கும் பௌர்ணமி நாள் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டுள்ளன. இதில் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி அன்று சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் நடைபெறும். அன்னாபிஷேகம் அலங்காரத்தால் தரிசனம் காண்பது மிகவும் சிறப்பு. தமிழகம் முழுவதும் உள்ள பெரும்பாலான கோவில்களில் அன்னாபிஷேகம் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு சோற்று பருக்கையும் ஒவ்வொரு லிங்கமாக கருதப்படுவது. எனவே அன்னாபிஷேகம் செய்த சிவலிங்கத்தை கண்டால் கோடி லிங்க தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழிக்கு உண்மையான அர்த்தமே அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு சொர்க்கம், மறுபிறவி இல்லை என்பது அர்த்தமாகும். முதலில் யார் அன்னாபிஷேகம் தொடங்கியது தெரியுமா? மாபெரும் சிவபக்தரான ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் கட்டி முடித்து ஒவ்வொரு ஆண்டும் அன்னாபிஷேகம் செய்தார். தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள பெரிய லிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்வது அவ்வளவு சுலபமல்ல. இருப்பினும் அதை விடாமல் செய்து வந்தார். சொர்க்கம் மட்டுமல்ல, நோய்கள் தீரும், வேண்டுதல் நிறைவேறும். காய்கனிகள், உணவுகள், சாதம் என்று வெவ்வேறு உணவு பண்டங்களால் செய்யப்படும் அன்னாபிஷேகத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். இந்த பிரசாதத்தை வாங்கி உண்டால் நோய்கள் தீரும், வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் 2025 தேதி மற்றும் நேரம். சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் நவம்பர் 5 புதன்கிழமை பௌர்ணமி அன்று நடைபெறும். சந்திர தோஷம் நீங்கும். அன்னாபிஷேகம் அன்று ஈசனை தரிசித்தால் ஜாதக ரீதியான சந்திர தோஷம் நீங்கும். சந்திரனின் சாபம் நீங்கிய நாள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி என்பதால் மனக்கவலை, குழப்பம், ஜாதகத்தில் சந்திரன் பலவீனமான நிலை போன்றவை நீங்க அன்னாபிஷேகம் தரிசனம் செய்ய நீங்கள் வாருங்கள். தான் அன்னாபிஷேகத்தின் சிறப்பு. நன்றி, வணக்கம்.